எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஜூஸ் தான். இந்த ஜூஸை ரெண்டு டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம இந்த ஜூஸை வந்து போடுறது மூலிமா நம்மளோட நேரமும் மிச்சம், வேலையும் மிச்சம். அந்த ரெண்டு டிப்ஸ் என்னங்கிறத இந்த ஜூஸ் போட்டுகிட்டே பார்க்கலாம். இந்த தர்பூசணி ஜூஸ் போடுறதுக்காக நான் வந்து தர்பூசணி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் விதைகளோடு இருக்கிற மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். விதைகளை நம்ம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை வந்து நம்ம ரொம்ப சூப்பராக ரிமூவ் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் தர்பூசணி பழத்தை சேர்த்துடலாம். பழம் அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு பேட்சாக போட்டுக்கோங்க. இந்த பழத்தில் வந்து நம்ம தண்ணி சேர்க்காம தான் அடிக்க போகிறோம். மிக்சியில் ஓட்டுற மாதிரி ஓட்டாமல் பல்ஸ் மோடில் வச்சு ஓட்டிக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஓட்டியிருக்கேன். இதில் தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கல. இப்போ அந்த ஃபஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸுக்கு நார்மலாகவே நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணுவோம். அதை வந்து கரைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதனால் நேரம் வந்து வேஸ்ட் ஆகும். இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையான மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் சுகரை நம்ம ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்த ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். இதில் தான் நம்ம ஒரு டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூஸை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு வடிகட்டி யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணுறத விட வீட்டில் நம்ம சாரீ ப்ளவுஸ் துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு சூப்பரான ஃபில்டராக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கார்னரை வந்து நாட் போட்டுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வடிகட்ட போகிறோமோ அதில் வந்து வச்சு இந்த மாதிரி கட்டிடுங்க. டைட்டாக பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டி அது வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா கீழே விழுந்துடும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்க இந்த வாட்டர்மெலன் ஜூஸை வந்து இதில் வந்து ஃபில்டர் பண்ணலாம். இதில் நம்ம ஃபில்டர் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து சீட்ஸ் வந்து எடுக்காமல் தான் நம்ம வந்து ஜூஸ் அடித்தோம். அதில் பார்த்து தர்பூசணியோட விதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தனியாகவே ஃபில்டர் ஆகிருக்கு. இதை வந்து நம்ம பொறுமையாக தான் வந்து ரிமூவ் பண்ணணும். கையில் பிடிச்சிட்டு நல்லா முறுக்கி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஜூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஃபில்டர் ஆகி வந்துடும். அதோட சக்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த ஜூஸில் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக நான் வந்து சால்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். பெப்பர் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது சேர்க்குறனால உங்களுக்கு கோல்டு பிடிக்காமல் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். சம்மர் டயத்துலையும் சரி, இஃப்தார் டயத்துலையும் சரி, நீங்கள் இந்த ஜூஸ் எடுத்துக்கும் போது உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்க்குறேன். அதுவுமே கொஞ்சமாக ட்ராப் சேர்த்தா போதும். இந்த தர்பூசணி ஜூஸில் நம்ம தண்ணி சேர்க்காம அடிச்சிருக்கனால நார்மலாகவே இனிப்பு வந்து இருக்கும். உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பவுடர் சுகரை சேர்த்து ஈஸியாகவே வந்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இதனால் உங்களுக்கு நேரமும் மிச்சம், வேலையும் மிச்சம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான தர்பூசணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் வந்து இந்த இஃப்தாருக்கும் சரி, சம்மர் டயத்துலையும் சரி ரெடி பண்ணி பாருங்கள். உங்களோட டைம் வந்து ரொம்பவே சேவிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.